வணக்கம் ஆண்களே, உங்களுடைய தொப்பையை குறைக்க இதோ அருமையான வழிகள். தொப்பையில்லாத வயிற்றுடன் இருக்கிறது நேர்மறையான எண்ணங்களும் உடல் மொழியை வெளிப்படுத்த சிறந்த வழிகள் அப்படிங்கிறத ஆண்கள் யாரும் மறுக்க போறது கிடையாது. அது ஆரோக்கியமான எண்ணங்களை உருவாக்கி மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ற வகையில உங்களையும் கொண்டு சேர்க்கும். ஒரு பெரிய தொப்பையோட இருக்கிற ஆணை பொதுவா யாரும் விரும்ப மாட்டாங்க. அர்ப்பணிப்பு உணர்வும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையும் நமக்கு தொப்பையை குறைச்சி அழகான வயிற்றை தரும். எந்த ஒரு மனுஷனும் தன் நல்ல உடல் அமைப்பையும் தட்டையான வயிற்றையும் வைக்கிறது பலரை கவரக்கூடியதா இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு நடுத்தர அளவுல தொப்பை இருந்துச்சுலோ அல்லது பெரியதா தொப்பை இருந்தாலோ அந்த கொழுப்பை குறைக்கும் இப்பவே முயற்சி செய்ய வேண்டியது அவசியம். முதல்ல எளிய முறையில முயற்சிக்க துவங்கலாம். எளிய முறையில உணவு முறையில கட்டுப்பாட்டையும் எளிய உடற்பயிற்சியும் துவங்கணும். பயிற்சியோட நேரத்தை நாட்கள் செல்ல செல்ல அதிகரிச்சுக்கிட்டே போகணும். இந்த மாதிரி நம்ம செய்யும் போது உங்களோட உடம்புல ஏற்படுற மாற்றங்களும் கொழுப்பு கரைக்கிற தன்மையை உணரும் போது உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்வை நீங்களே உணர்வீங்க. நீங்க உடம்பும் ஆரோக்கியமா மாறுறதையும் உணர்வீங்க. கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கிற உணவுகளை குறைச்சிட்டு ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்ச பிற உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது நல்லது. உடல்ல இருக்க கொழுப்பை குறைச்சி மெல்லிய உடலை வச்சு நம்ம வர பல உணவு வகைகள் இருக்கு. வெள்ளை அரிசியை தவிர்த்துட்டு பழுப்பு அரிசியை பயன்படுத்துகிற நேரம் வந்துடுச்சு. பழுப்பு அரிசியும் கோதுமை ரொட்டியும் உண்டா நம்ம சாப்பிட்டோம்னா உங்களுடைய உடலுக்கு மெதுவாகவும் நிலையாகவும் சக்தி கிடைக்குது. இதனால பசி வர்றதையும் தள்ளி போட்டலாம். முட்டையோட வெள்ளைக்கரு பகுதியை காலை உணவோட சாப்பிட்றது தொப்பையை வெகுவாக குறைக்க உதவி செய்யுது. ஆரோக்கியமான காலை சிற்றுண்டி. தட்டையான வயிற்றை பெறத்துக்கு உங்களுடைய முதல் வழி இதோ. முட்டையோட வெள்ளைக்கரு பகுதியும் பிரவுன் பிரெட்டு, காய்கறிகள், பாதாம், ஓட்ஸ் இதையெல்லாம் முழு தானியங்களை சாப்பிடணும். இதுல இருக்கிற உயர்ந்த சத்துக்களும் கடினமான கார்போஹைட்ரேட்டும் உடம்புல இருக்க கொழுப்பை கரைக்க உதவி செய்யுது. இதனால தட்டையான வயிற்றை நம்மளால பெற முடியும். தேவையான அளவு தண்ணீர். பெரும்பாலான ஆண்கள் ஒரு நாளைக்கு போதுமான அளவு தண்ணி குடிக்கிறது கிடையாது. நம்மளோட உடம்பை சுத்தப்படுத்துற சக்தி தண்ணீருக்கு மட்டும்தான் இருக்குது. உடம்புல இருக்கிற தேவையில்லாத கழிவுகளை வெளியே அனுப்புறதுக்கும் சக்தி கொண்ட பொருள் தண்ணீர். மீதம் இருக்கிற செரிக்க முடியாத உணவுப் பொருள்களையும் தண்ணீர் வெளியே அனுப்பிடும். இத்தகைய செயல்களால கொழுப்பு உடம்புல சேர்றதை தவிர்க்க முடியும்.
தினசரி உடற்பயிற்சி. எளிமையான முறையில ஓடுறது அல்லது நடக்கிறது போன்ற பயிற்சிகளை உடனடியாக ஆரம்பிக்கிறது நல்லது. உங்களோட மனதை இதற்காக தயார் செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. இன்னொரு நாள் இதை செய்யலாம் அப்படின்னு தள்ளி போடாம நம்மளால இத்தகைய செயலை செய்ய முடியும் அப்படின்னு நம்ம முயற்சி தோற்றுக்கணும். 20 நிமிஷம் கார்டியோ அல்லது 20 நிமிஷம் கீழ் வயிற்றை குறைப்பதற்கான பயிற்சியை ஃபாலோ பண்ணீங்கன்னா கொஞ்சம் மாசத்திலேயே மெல்லிய எடையை நம்மளால பெற முடியும். முழு தானியங்கள். உணவு முறையை கவனிக்கும் போது காலை நேரத்துல முழு தானியங்களை பயன்படுத்துறது ரொம்ப அவசியமானதா இருக்குது. பழுப்பு அரிசி, கோதுமை, ஓட்ஸ் தானியங்களை சாப்பிட்றது சிறந்தது. இது மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் உடம்புல இருக்கிற சக்தியை மெது மெதுவா பயன்படுத்தவும் உதவுது. இதனால நம்ம வேக நேரத்திற்கு பசி இல்லாம இருக்க முடியும். இதனால நம்ம சாப்பிட்ற உணவோட அளவும் குறையும். சீக்கிரம் இரவு உணவை சாப்பிட்றது தட்டையான வயிற்று பகுதியை பெற இதுவும் ஒரு முக்கியமான செயலு. படுக்கைக்கு போறதுக்கு 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம சாப்பிட்டுடணும். அதில் படுக்கிறதுக்கு முன்பே செரிச்சிடும். இதனால படுக்கும்போது வயிற்றுல செரிக்கப்படாத உணவு எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி செரிக்கப்படாத உணவு வயிற்றுலயே இருக்கிறதுனால தான் அதிக அளவு கொழுப்பு நம்மளுடைய வயிற்று பகுதியில சேர்த்துடுது. அது இல்லாம தொப்பையும் உண்டாக்கிடுது. பழங்கள் மற்றும் உலர் பழங்கள். தட்டையான வயிற்றை பெறத்துக்கு பழங்கள் ரொம்ப மிகவும் முக்கியமான பங்கு வகிக்குது. இது நல்ல செரிமானத்தை உண்டாக்கி மலச்சிக்கலை தவிர்த்து கொழுப்பு நிறைஞ்ச உணவை உண்ட வாட்டி அதுக்கப்புறம் குறைந்த கலோரிகள் நிறைஞ்ச பிற சேர்க்கை உணவாக நம்ம பயன்படுத்திட்டு வரோம். அந்தந்த காலத்துல நமக்கு கிடைக்கிற பழங்களை நம்ம சாப்பிட்றது மூலிமா நமக்கு தேவையான நார் சத்தும் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம உடல்ல நல்ல செரிமானம் ஏற்படுறதுக்கு கழிவுகளை எளிதா வெளியேற்றத்துக்கும் முடியுது. நிறைய ஆரோக்கியமான சுவாரஸ்ய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல சுவாரஸ்ய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.